முனியாண்டியை சிவசாமி எந்த இடத்தில் எப்படி அடித்தார்?
எந்த இடத்துல? நெஞ்சில் அடிச்சார்.
சுமார் எத்தனை அடிகள் இருக்கும்?
எத்தனை அடி? ஒரு பதினஞ்சு அடி இருக்கும்.
யாருக்காக உயிரையே கொடுப்பேன் என்று சொன்னீரோ அந்த முனியாண்டியை சிவசாமி பதினைந்து அடிகள் நெஞ்சில் அடிக்கும் வரையில் நீர் பார்த்துக் கொண்டு பேசாமல் இருந்தீர்.
இந்த பாருங்க, நான் முதலே சொல்லிடுறேன், கண்ணா பின்னா நீ எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன்.
எஜமா எஜமா, சட்டு புட்டுன்னு சாட்சியை முடிச்சுக்கிட்டு முனியாண்டிக்கிட்ட சில்லறையை வாங்கி பையில போட்டுக்கிட்டு போலான்னு நினைக்கிறான். விடாதீங்க அவனு.
ஆடோ நீர்தானே?
ஆமா மாணிக்கம். அப்புறம் என்ன கேளுங்க.
ஓஹோ, மிக அவசரம் போல் இருக்கிறது. முனியாண்டி சிவசாமி அடித்ததை நீர் பார்த்ததாக சொன்னது பொய் என்று நான் சொல்லுகிறேன்.
அது எப்படி பொய்யாகும்?
அந்த நேரத்தில் நீர் நஞ்சுண்டன் வீட்டில் சீட்டல்லவா ஆடிக்கொண்டிருந்தீர்?
யார் சொன்னது நஞ்சுண்ட வீட்டுல சீட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம்னு? தேவராஜ பிள்ளை ஹோட்டல்ல டீ குடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
கிரேவியா?